நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம புதியம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் வடக்க தக்க தக்க சைடு வந்திருக்கோம். பிஞ்சைக்கு உளுந்தம் உளுந்தம் பயிரை வந்து பிடுங்குறதுக்கு வந்திருக்கோம். செடியோடு பிடுங்கி ஓரமாக வச்சு அதை அடுத்து டிராக்டரில் போட்டு தட்டி எடுப்பாங்க. அதை பிடுங்கி கொடுக்க தான் வந்திருக்கோம். தான் நம்ம ஆட்கள் ஃபுல்லாக எப்படி பிடுங்குறாங்க பாருங்கள். பூரா களை எடுக்காமல் போட்டதை பிஞ்சை, அதனால் களையும் சேர்ந்து இருக்குது. அதனால் எடுக்கிறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. பாருங்கள், நம்ம ஆட்கள் பூரா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க.
பாருங்க, நாங்கள் உளுந்தங்காய என்ன என்ன கஷ்டத்தில் கிடந்து எடுத்து
மழை வேறு வந்துட்டு இருக்கு, அதான் பெரிய கதை.
சொல்லு, இவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் எடுக்கோம். நீங்கள் என்னென்னா அசால்ட்டாக பேசுறீங்க. என்ன அது கூட அப்படியே கொடுங்க. கீழே முள் கிடக்கல.
இதான் உளுந்தஞ்செடி பாருங்க.
இதான் உளுந்தஞ்செடி, நல்லா பார்த்துக்கங்க.
சரிங்களா? இதைத்தான் நாங்க இப்ப பறிக்கிறோம்.
சொல்லுங்க அப்படியே. இதான் உளுந்தஞ்செடி.
என்ன என்னத்த சொல்ல அப்படிங்க ஐயா?
அவன் சொல்றான், நான்
ஒன்று தான் தான் பயங்கரமாக பேசுவாங்க. ஆ பேசுங்க, என்னத்த பேச, ஆ ஏதாவது சொல்லுங்க.
பேசணுமா? என்ன சொல்ல?
பாருங்கம்மா, நாங்க உளுந்தங்காய் பறிக்கிறோம் சொல்லுங்க. உங்க மயங்கிட்டு இருக்காங்கப்பா. எப்ப சொல்லுங்க.
என்னத்த சொல்லணும் என்ன?
இந்த உளுந்தங்காய் பாருங்க, நாங்க பறிக்கோம்.
உளுந்தங்காய் விடுங்க வந்திருக்கான்.
ஆமா
ஆமா,
பின்னால எங்க கூட கொக்கு பின்னாலே வருது. இங்க பாருங்க, எத்தனை கொக்கு நிக்குன்னு.
Good morning.
Good morning.
உளுந்தஞ்செடி விடுங்க. உளுந்தஞ்செடி விடுங்கிறோம். யாரு பிடிச்ச அனுப்புறிய?
இது சேனல்ல போடுவேன் நான் யூடியூப்ல. ஆமா ஆமா
அதுக்கு தான் பிடிக்கலாங்க.
ஆமா
சரி சரி.
ஆமா, எல்லாரும் பார்ப்பாங்க. சொல் இது
லில்லி பூ பூக்கும். லில்லி பூ கிடையாதுப்பா, இது பூ பூக்கும்பா.
அப்படியா
ஆமா, லில்லி பூ. நீங்க அப்படி கொண்டு
இருக்கு பாருங்க, சரியான பசுமை இடம் பூரா சரியான பசுமையா இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளுந்தங்காட்டுக்கு நாங்கள் உளுந்தங்காய் பிடுங்க வந்தோம். அப்போ ஆட்களுக்கு காப்பி போடுறதுக்கு ரெடிமேட் அடுப்பு. இங்கே பாருங்க,
பக்கத்தில் இந்த விறகு கிடக்கு.
அடுப்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா? இது என்னச்சுன்னா அந்த மண்ணை இப்படி தோண்டி குழி பறித்து அதுக்கு அடுப்பு நல்லா அதுக்கு அந்த கூட்டி கூட்டி வைக்கிறாங்களா, அதுக்கு பக்கத்தில் விறகு அந்த எடுக்கிறாங்க பாருங்க. கா அந்த பறிக்கிறாங்களா உளுந்தங்காய், அவங்களுக்கு தான் நாங்கள் டீ போட போகிறோம். அடுப்பு கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுப்பு கூட்டி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள இந்த கோரைக்குள்ளெல்லாம் எடுக்காங்க பாருங்க. அது என்ன நாற்று, ஏதோ முள்ளு நாற்றுமாங்க. இந்த நாற்றுக்குள்ளெல்லாம் பாவம் போய் எடுக்காங்க. இதுக்குள்ளெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த வந்தாச்சியா.
வந்தாச்சு வந்தாச்சு, கேமரா வந்தாச்சு.
கேமரா
பொண்ணுதாயம்மா ஒரு பாட்டு பாடுங்க பொண்ணுதாயம்மா.
ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாருங்க, பாட்டு பாருங்க.
என்ன
சோனா தட்டுக்குள்ள படிங்க.
சொல்லு.
வேண்டாம் அப்படின்ட்டாங்களே, போச்சு. ஐயோ
ஏ முடியுமாமா, ஏ ஒரு பாட்டு பாடுங்கம்மா. பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
எங்கெல்லாம் எடுக்காங்க பாருங்க. உள்ளெல்லாம் பாவம் கஷ்டம்தான். இதுக்குள்ளெல்லாம் செடியை விதைச்சி இந்த வந்துட்டே இருக்கோம்.
காப்பி டம்ளர்ல ஊத்துறேன்.
காப்பி இப்போதான் நான் போட ஆரம்பிக்காவ.
சட்டி வந்துட்டா, பொட்டி வந்துட்டா.
சட்டி வந்துட்டு சின்ன சட்டியெல்லாம் வந்திருக்கு.
அப்படியா?
அது எப்படி காணும்?
ஆ
பத்து பேருக்கு தான் காணும் போல தருது.
ஆமா,
என்ன சட்டினா எப்படியா ஒரு
இந்த முழு பைத்திலையும் போட்டு புடுங்கிட்டு கிடக்கையா நாங்க.
விஜயம்மா ஒரு பாட்டு பாடுங்க விஜயம்மா.
பாட்டு படிங்க விஜயம்மா.
ஓடுற ஓட்டத்துல ஓலை பெட்டி கக்கத்துல ஓலை பெட்டி பிஞ்சாலும் ஒன்னா விட போவதில்ல.
போடு
சரி,
தனனா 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 தனானா தனனா
தனனா நன்னா ஏய் தனனா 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 தானா நன்னா
தனா. பொட்டு மேல பொட்டு வச்சு பொட்டலில போற புள்ள
நல்ல கலந்த உள்ள ஆடுதாரம்மா ஜவா.
போடு
பொட்டலில பெஞ்ச மழை பொட்டலிய வயலிய தனனா நன தனன தனன தன.
தன்னானே போடு தனனா நன்னா.
ஆடிக்கிட்டு வா, அப்பதான் நல்லா இருக்கும். நல்ல பாட்டு இருக்கம்மா.
நண்பர்களே பாருங்கள், இங்கே ஒரு குருவி கூடு ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். என்ன அருமையாக கட்டியிருக்கு கூடு பாருங்களேன். எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாருங்களேன். இது நம்ம எதுவும் செய்யக்கூடாது, பாவம் அது வாழ்கிற இடம். ஆ
கடைசியில் தன்னை போடணும்.
குருவிக்கார மச்சானே
ஆ
தூரம் தாண்டி உஞ்சாதி.
ஆ
புருஷன்.
தண்ட நக்கன நக்கன
தந்தானே தந்தானே
ஆ தானே தன்னானே.
தானே தானானே.
பூ எவ்வளோ அழகா இருக்குண்ணா. இது என்னது, என்ன செடி இது?
இது கண்ட துடுப்புல
துடுப்பு கொலையா?
துடுப்பு கீரை.
துடுப்பு கீரை.
பூவை பாருங்க எப்படி அழகா இருக்கா.
துடுப்பு கீரைண்ணே இது. அப்போ ஒரு கீரை தானே, சாப்பிடலாம்.
இதெல்லாம் நம்ம புரிய திங்கம்ல, அதான் அதான் கொண்டு வருவல்ல அந்த வெத்த நீல நீல இலையோட.
அதானே. ஆமாம் ஆமாம் ஆமாம், கடைஞ்சி சாப்பிட்டோமே.
ஆ, அந்த கீரை தான்.
ஷா, அந்த கீரையில் இவ்வளோ அழகான பூ வருதுண்ணே. ஆமாம் நண்பர்களே, காப்பி கொதிச்சுட்டு பாருங்கள். நம்ம செஞ்ச அடுப்பை பார்த்தீங்களா? நம்ம செஞ்ச அடுப்பில் இந்த இந்த பாருங்கள், காப்பி கொதிச்சுட்டு நம்ம அந்த ரெடி பண்ண அந்த அடுப்பு தான். அந்த அடுப்பில் போட்டு பாருங்கள், அக்கா தான் காப்பி போட்டது. காப்பி போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. பக்காவாக காப்பி போட்டாச்சு.
மன்னர் அப்படியா இருக்குமா? அது இந்த ரூபா ஆட்டுக்கத்தி.
என்ன
எனக்கா பாருங்க, எல்லாரும் காப்பி குடிக்காங்க, சேவு தங்க போறாங்க.
ஏமாச்சே
என்னக்கா என்ன குழம்பு சொல்லுங்க?
சோத்து வாயில சொல்லி சொல்ல புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு. Very good very good. இங்கே ரசமா?
பாவக்காய் புளி குழம்பு தான். பாவக்காய் புளி குழம்பு.
பாவக்காய் புளிக்குழம்பு. Very good very good very good.
அக்கா தயிரை போட்டு அடிக்காம நினைக்கிறேன் ஜம்முன்னு. இந்த குளிருக்குள்ள தயிர்னு செமையாக தான் இருக்கும். ஆ ஆ என்ன சாப்பாடு?
ஐயா ஐயா
சாம்பாரா?
சாம்பார் வரியா சாப்பிடா?
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓடியா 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 ஓடியா. ஒரு ரூபா வாங்கிக்க, ஒரு ரூபா வாங்கிக்க. பெத்தார்ல பெத்தார்ல ஒரு ரூபா வாங்கிக்க, ஒரு ரூபா.
சும்மா எடுக்க வேண்டாம்னு சொல்லிருங்க, எடுக்க எடுக்காம வந்துடும். மைனி என்ன சாப்பாடு?
சாம்பார்
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. வெரி குட், சரியான குழம்பு.
ஆனா மீன் இருக்காது.
ஆனால் மீன் இருக்காது. இங்கே இங்கே பெரிய
மீனை பூரா வந்துட்டான்.
அவரும் திங்க மாட்டாரு.
மீன்.
என்ன சொல்லு, சாப்பிடு.
என்ன என்ன சாப்பாடு?
இந்தா பீக்கங்காய் கூட்டு சோறு அடி.
வேற என்ன? அந்த முனிமக்கா தான் ஜாமுன் சாப்பிடுதா? அதான் அதான் ஆட்டி அதான் ஆட்டி. Very good very. இங்கே பாருங்க, அதலக்கா கூட்டு, தட்டாம்பயிறு, விஷம், ரசம்.
ம் பெருஞ்சோறு, விஷம், ரசம். வேற சொல்லுங்க.
ம் நான் திறக்கேன், நில்லுங்க, நான் திறக்கேன்.
ஆ தரங்க தரங்க தரங்க. மீனா என்ன?
வெறும் சோறு,
மாமியா ஊறுகாய்.
மாமியா ஊறுகா. அதுவும் மாமியா ஊறுகா தான் ஆகணுமா?
கருணக்கிழங்கு குழம்பு.
கருணை கிழங்கு குழம்பு.
அடுத்து கொண்டாங்க
அடுத்து என்னது?
கேரட் பொரியல்,
கேரட் பொரியல். அடுத்து அங்கே கருவாடு இருந்து மாதிரி தெரியுது.
கருவாடு கூட்டு,
செம்ம புளி குழம்பு.
புளிக்குழம்பு.
இந்தாங்கடா, இந்தாய்
Very good.
புளிக்குழம்பு.
எடுத்துக்கங்க.
போன கதை
சோறு
நீ சாப்பிட்டு எடுத்துக்கிட்டானே.
இருக்கு.
அம்மா முந்தானத்து
ஓகே நண்பர்களே, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இந்தா.
நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் நீங்கள் எங்கள் கமாண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. Okay, bye, see you, tata. அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.